அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தி ரமேஷ் பேசுகிறேன். இந்த பதிவில் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பதிவில் நம்ம பர்டிகுலராக பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி பலன் ஆர் சனி பெயர்ச்சி பலன் ஏன் காமனாக எல்லோருக்குமே ஒர்க் அவுட் ஆகிறது இல்லை அப்படின்ட்டு. So most of the days அஸ்ட்ராலஜிக்கு முன்னாடி நானுமே எனக்கும் என்னுடைய ராசியுமே ரொம்ப ஃபேமஸான ராசி ராசி தான் விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம். ஸோ நான் பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு வந்து என்னுடைய டீன்ஸ்லலாம் எதுவுமே நடக்கல, ஏன்டா நடக்கல, ஏன்டா நடக்கல அப்படின்லாம் தோணும். இதெல்லாம் ஏன் இது சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறமா தான் நம்மளுக்குன்னு ஒரு எனக்குன்னு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஆன்சர் வந்து நான் படிக்கும் பொழுது தான் கிடச்சிது. அது என்னென்னா, நம்ம ஜனன ஜாதகத்தில் என்ன லக்னம் இருக்கோ அந்த லக்னத்திற்கு சுபராகவோ மாரகராகவோ ஆர் சமராகவோ பகையாகவோ இப்படி எல்லாமே தான் கோள்களோட அமைப்புகள் இருக்கும். குரு பகவான் வந்து உங்களுடைய லக்னத்திற்கு சுபரா அமைஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அந்த பலன் என்பது, அந்த பர்டிகுலர் குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுக்கும். தசாபுத்தியும் இதில் சேரும், கோச்சாரமும் இதில் சேரும், எல்லாமே கலந்து தான் வரும். லக்ன சுபரா வரும்பொழுது ஓரளவுக்கு நன்மையை தந்துருவார். அதுவே லக்ன பாபராக வரும்பொழுது கண்டிப்பாக அந்த அளவுக்கு நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. ஸோ குரு பகவானாக இருக்கட்டும், சனி பகவானாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இரு இருக்கட்டும், பெயர்ச்சி அப்படின்றது வருஷ வருஷம் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கும். குரு பெயர்ச்சினா ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்க போகுது. சனி பெயர்ச்சினா அது காலத்துக்கு ஏற்றாற்போல் நடக்க தான் போகுது. ஸோ எல்லாமே கோள்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வுலையும் நகர்ந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் நம்ம ஜனன ஜாதகத்தில் என்ன மாதிரியான யோகத்தில் அவங்க இருக்காங்க, சுபரா இருக்காங்களா, பாபரா இருக்காங்களா, சமரா இருக்காங்களா, மாரகம் கொடுக்குறவங்களா இருக்காங்களா, இப்படிலாம் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அதனுடைய பலன்களை நம்மளால அனுபவிக்க முடியும். அதுவும் இல்லாத நம்மளுக்கு நடக்கக்கூடிய திசை என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு ராகு திசையில வந்து குரு பெயர்ச்சி நடக்குது, ரா ராகு நல்ல நிலையில இருக்காரு, குரு நல்ல நிலையில இல்லை அப்படின்னும் பொழுது அந்த மாதிரியான அது பேலன்ஸ்டே இல்லாத ஒரு சூழ்நிலையில எப்படி ஒரு நல்ல பலனை கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு ஒரு அப் அண்ட் டவுனை தான் கொடுக்கும், ப இம்பேலன்ஸாக தான் கொடுக்கும். ஸோ நம்மளே வந்து ஒரு பேசிக்காக கொஞ்சம் யோசிக்கும் பொழுது இது எல்லாமே நம்ம ஜோதிடமே பழகலைன்னா கூட இது எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால் எல்லோருமே எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது, எல்லாத்தையுமே நம்பணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஜனன ஜாதகத்தில் என்ன இருக்கோ அது மட்டும்தான் நம்மளுக்கு நடக்கும். Thank you so much.